இது அப்பா கொடுக்கலாமா? இது அம்மா சாப்பிடுவா? நல்ல குழந்தை, அம்மாவை நல்லா ஊட்டி வளர்க்குறா. நல்லா பஞ்சு மாரி இது பாருங்க யாரா.
ஓடு ஆயக்கட்டும்.
One, three, four, five. பசிதுயா?
ஆமா நானா, பசி எடுக்குது நானா.
என்னப்பா பண்ணுற?
செடியெல்லாம் கொஞ்சம் நீட்டிட்டா போதுப்பா.
ஆ
அது கொஞ்சம் வெட்டி விட்டா நல்லா துளுக்கும்.
ஆ அவ்வளோ வராலாம்.
என்ன நீ கூட வரியா? இந்த முழு கொய்யா செடி வெட்டலாமா? ஆ சரி சரி வெட்டா.
உங்க நீட்டாக போதுங்க. ஆ
தொலை போ தொலை போடு நானா, தொலை போடு நானா. ஆ ஆ ஆ ஓகே.
பா, அது மாதிரி ஒரே வெட்டில் வெட்டணும்பா.
ஆ அது வெட்டுறேன் வெட்டுறேன் வெட்டுறேன், பார்த்துக்கோ.
வெட்டியாச்சு. எவ்வளோ பெரிய களை பாருங்க. அது நடுவில் கூட துளுத்து வர மாட்டேங்குது கொய்யாக்கா.
இதுப்பா இப்போ வந்து பாரு, துளுத்துரும் நல்லா. மருந்து போட்டுக்கிறேன் நல்லா. வேட்ட வேட்ட விட்டுருங்க. அப்போ நான் வெட்ட விட்டா என்ன
ஆனால் கொய்யாக்காய் செடி, இது மாங்காய் செடி சூப்பராக வந்துருக்குது.
அதுக்கு அடி உரம் போட்டேன், அடி உரம் போட்டுக்கிறேன். அதுக்கு மேலே இந்த செங்கட்டு மண் போட்டுக்கிறேன் இப்போது.
வரோம் அப்போனா.
ஆமாம், அடி உரம் தான் இதெல்லாம். சரிதாண்ணா போட்டு வந்துடுறேன், ஆட்டுக்கு போடுறோம். நீ வேணா இங்கே இருக்குது இருக்குதுமா ஆடு இருக்குது ஆடு.
நானும் வரேன், நானும் வரேன், நானும் வரேன்.
ஆ சந்தில் நோஞ்சி தான் வரணும்.
சஞ்சில் நோஞ்சு போயின்னுக்கிறா
பார்த்து பார்த்து.
போயின்னுக்கிறா பாருங்க. அவ்வளோ போவா பாருங்க. ஸ்ரீவாணிமா, என்ன தங்கம் பண்ணுற?
ஆனாப்பா, ஆனா மூணு வச்சிருப்பா.
பூண்டு உரிக்கிறீங்களா? உரி
தைச்சிது ஊதி ஊதி சியாச்சி போல
என்ன செய்ய போறீங்க? சீயா செய்ய போறீங்களா?
சிவ பக்கம்
சீ பாப்பா செய்ய போறீங்களா?
சிவ பக்கம் பச்சி
என்னது தங்கா,
சிவ பக்கம் சிவ சிவ பக்கம் பச்சி
என்ன செய்ய போறீங்க?
அல்ல ஆ
எறாவா? அடேங்கப்பா, உனக்கு தெரியுமா எறா என்னதுன்ட்டு? ஆ தெரியுமா?
இது இது
இது இங்கே வை, இங்கே வை, பக்கத்தில் வை, பக்கத்தில் வை. ஆ ஓகே, சூப்பர்.
நான் இது மூணு இருக்கு, மூணு இருக்கு.
என்னென்ன இருக்குது அதில்? அந்த கூடையில் என்னென்ன இருக்குது தங்கம்?
தக்காளி, ஊத்து, தக்காளி, வயாயோ
தக்காளி, வெங்காயம்.
வெங்காயம்
வயாயோ, தக்காளி, வயாயோ,
ம் ம்
என்ன மூணு பேர் வந்து உக்காந்துக்கிறீங்க? ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி வேற நடுவில் உக்காந்துக்கிறேன். நானா நானா நான் வந்து உக்காந்துக்கிறேன் நானா?
பூண்டு உரிக்கிறாராம்.
பூண்டு உரிக்கிறாளா நைனா?
சரி, என்ன ஸ்ரீவாணி வந்து உக்காந்துக்கிற, என்ன செய்ய போற?
மீன் குழம்பு செய்.
மீன் குழம்பா?
இன்னைக்கு எறா தொக்கு, எறா இது நெய் மத்தி வறுவல், நெய் மத்தி குழம்பு, மூணுமே இன்னைக்கு.
ஆ ஆ ஆ மூணுமா இன்னைக்கு?
இன்னைக்கு சண்டே இல்லைப்பா.
ஆ இங்கே பாரு ஸ்ரீவாணி பாரு,
நானா சொல்லு, மீன் குழம்பு.
மீன் நெய் மத்தி குழம்பு.
ஆ, எறா தொக்கு.
ஓகே okay super. Srivani
Srivani hi சொல்லு. ஹாய், வாங்க சமைக்கலாம். வாங்க வாங்க ஸ்ரீவாணி சமையலுக்கு வாங்க.
ஸ்ரீவாணி சமையல்.
ஆ, கடுகு போட்டுக்கலாம்.
என்ன நானா போட்டுக்கலாம்?
ஆ, வெந்தயம் போட்டுக்கலாம். ஆ, அப்புறம்
அப்புறம்
கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஆ போட்டுக்கலாம்.
ஐயய்யோ வெங்காயம் போட்டுக்கலாமா?
ஆ போட்டுமா மேலே. ஆ, இப்போ நம்ம கருப்பில் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஐயய்யோ
ஆ போட்டுக்கலாமா? ஆ கருப்பில் போட்டுக்கலாம். கால் மேலே போட்டுக்கோ செல்லக்குட்டி.
ஐயா போட்டா
எதில் போட போகிற? அதில் போடக்கூடாது, வேணாம்,
போட்டா நல்லா இருக்காது நானா.
நல்லா இருக்காது நானா குழம்பு. அதில் போடக்கூடாது நானா, இதில் தான் போடணும்.
அப்ப போடு.
என்ன நானா பண்ற?
என்ன இல்லையா ஒண்டியா சாப்பிட்டுனுக்குற?
இப்பதான் உரிக்கிறேன். த தரேன் எல்லாருக்கும் ஒரு ஒரு பீஸ் தரேன்.
ஸ்ரீவாணி அது காஞ்சிட்டு இருக்குது நானா, அது ஏன் சாப்பிட்ற?
நானா நல்லா இல்லை நானா, அது தாத்தா வேற வாங்கிட்டு வருவாரு உனக்கு. அது நல்லா இல்லை, அது வேஸ்ட் ஆயிடுச்சு. அது நல்லா இல்லை நானா.
நான் லல்லி உன் சமையல் ரொம்ப மிஸ் பண்றாங்க, வந்து சமையல் செய்வா.
நானா நான் இப்ப செய்யல, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு செய்யறேன்.
ஆ ஏன்டியா?
எனக்கு இப்ப செய்யலப்பா, கொஞ்சம் டயர்டா இருக்குது. அதால என்னை ஃப்ரீயா விட்டாங்க உடம்பு சரியில்லைன்ட்டு. எனக்கு வந்து இப்போ வந்து நான் வந்து Patient, பழங்கள்லாம் சாப்பிட்டு இருக்கணும்.
வெங்காயம்
Patient பழங்கள்லாம் சா
ஆமா, அதனால இப்ப அப்பாவும் அம்மா வந்தா சமையல் செய்யணும்.
போதுமா? வெங்காயம்
நான் வந்து பேஷண்ட்ன்றதுனால தரேன் தரேன் தரேன்
இரு, அது தனியாக அரிஞ்சு வச்சுக்கோ.
போட்டேன்.
உட்கார இரு அம்மா.
ஆஹா, அதுக்கு தனியாக அரிஞ்சு வச்சுக்கோ.
நான் வந்து
இது எதுக்கு?
இது வந்து அதில் போட்டு கரைக்க.
பேஷண்ட்ன்றதுனால நான் வந்து பழங்க சாப்பிடணும்.
லலிதா ஸ்ரீவாணி பாரு, நீ எப்போ ஊர்ச்சி எப்போ ஒன்று தர்றதுன்ட்டு காத்துனுக்கோ.
ஆ இந்த நானா தாத்தா குத்துட்டு வாயு.
சாப்பிட்டு பாரு,
அப்படி சொல்லக்கூடாது.
சாப்பிட்டு ஊற
தாத்தா குடுன்னா சரிம்மா குடுக்குறேன்னு சொல்லணும், ஏன்லாம் சொல்லக்கூடாது.
Thank you.
இந்த இது ஆயாக்கு
காலி ஆயிடும்ட்டு தாண்டி கேக்குறா.
போ.
மெதுவாவா?
ஏன் இதா நானாக்கு நானா பாவண்டி தங்கம். டேய்
அந்த இவங்களுக்கு கூட ஃபர்ஸ்ட்டு இந்தாங்க உங்களுக்கு, அப்புறம் எனக்கு. ஆ
இது பையாது
பூண்டுப்பா
அம்மா அம்மா அம்மா.
எவ்வளோ நீட்டாங்க
என்னம்மா பூண்டு இந்த டைம்ல போடுற?
பூண்டு. ஆமாம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வதங்கல்ல வெங்காயம்.
அப்போ புளி கரைசலுக்கும் பூண்டு போட்டுருவியே.
ஆமாம், அது முழு பூண்டு போடுவேன், இதுக்கு தட்டி போடுவேன்.
என்ன
ம்.
அதனால தான் கொஞ்சம் தட்டி போட்டேன் நான்.
கல் உப்புங்க.
கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்ப்பா.
நான் போடுமா?
நல்லா வதங்கட்ட கொஞ்சம். எவ்வளோ தாத்தால வந்தாரு நைனா அப்பா.
பா என்னப்பா மொ மொச்சின்னு இருக்குது பின்னாடி.
போலையா?
அதோ போடுறேன் நைனா,
ஏ எத்து தடையா?
இருதோ
எத்து தடையா?
எடுத்து தராங்களாம் அவ.
ஏ எத்து.
போட்டுட்டா.
ஆ ஓகே.
ஆ இப்ப கிட்ட குத்துரு கிட்ட குத்துரு கிட்ட குத்துரு.
ஒன்று ஒன்று மூணு என்னதையா?
புளி தண்ணி ஊற்றியாச்சு.
புளி தண்ணி ஊற்றியாச்சு. நானா மீன் என்ன மீன் நானா?
துறா மீன்.
சொரா மீன் இல்லை நானா, அது நெய் மத்தி.
சொரா மீன் இல்லைம்மா, நெய் மத்தி.
தீ மத்தி.
நெய் மத்தி லலியே எவ்வளோ அழகா சொல்றா பாரு.
சொரா மீனா?
சொரா மீனா லலியே?
சொரா மீன்.
அது என்னது?
எறா எறா சாப்பிட்றால அந்த எறாக்கு சொ
ஆயா தாத்தா தாத்தையா
என்னது
இதோ இதோ
தொத்தையா தொத்த
லலிதா?
கொட்டுறேன் கொட்டுறேன் கொட்டுறேன்.
தொத்த.
எறா சாப்பிட்றால எறாக்கு வந்து சொரா மீன் வந்து.
ஆ இது அது எறா.
மீன். ஆ
இதோ இதோ காட்டு.
ஏய் எறா இல்ல சொரா மீன்.
சுறா மீன் ஐயா.
சொரா மீன் இல்லைம்மா, எறா.
ஆ
ஆ கரெக்ட் தான், ஸ்ரீ பாப்பா சொல்றது கரெக்ட் தான், சொரா மீன்.
நானா என்ன மீன்?
சுறா மீன்.
சொரா மீனா?
சொரா மீன் இல்லைம்மா, எறா மீன்.
ஆ
மா அம்மா அம்மா கரெக்டுமா, நீ சொல்றது தானே.
கோவம் வருதுடா அவளுக்கு.
கோவத்துல
ஆ குட்டை போட்டு வாடி.
சுறா மீன்.
குத்து தான்ப்பா உனக்கு கொடுப்பேன். ஆ
பாப்பா வாப்பா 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 வாப்பா.
வாங்கின்னு போயிடுவீரு.
ஆ டேஸ்ட்டு பார்க்கணுமா எல்லாருமே?
ஆ டேஸ்ட்டு பாருங்க. ஆ பாருங்க, இரு அவ பார்த்துட்டு சொல்லட்டும்.
சூப்பர்.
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 மீன் போட்டுடலாமா?
ம் பூத்து.
ஆ
மூணு பூத்து.
இப்போ கலாரிக்கலாம்ப்பா.
ம் இன்னும் கொஞ்ச நேரம் கலர முடியாது.
அப்புறமா தான் அப்புறமா தான் உடஞ்சிடும் மீன். இப்போ கலந்து விட்டோம்னா நாலா பக்கமாக போய் நீ அந்த மீன் சரியாயிடும். அப்போ கொதிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும்.
திரும்ப திரும்ப.
One, three, போய் போய் பச்சிதையா.
ஆமா நானா, பசி எடுக்குது நானா.
பாத்து.
இதோ நானா, புவா பசி நானா.
ஐயா போ வச்சி.
பூவா பசி எழுதா செய்யிட்டேன் நைனா.
ம்.
அது சாப்பா
ஆ ஆமா.
மீனோட மீனு.
இதோ செய்துட்டேன் நைனா.
ஐயா க C C C C C க பதாதா.
சரிடி தங்கம்.
அம்மா இப்படி பாருமா. இதாயிடுச்சு, இதாயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சா நானா?
வேணுங்க போதும். அப்போ மீன் குழம்பு வாங்கிக்கலாம், ஓடு.
கொம்னா. மீன் ஓட்டாயா.
ஆ சரி, இப்போ வாங்கினா சாப்பாடு வாங்கினுவா.
மாமா குடம்மா.
என்ன சண்டை போடுறாடா டேய், உன் பொண்ணு என்கிட்ட அவங்க அம்மாவுக்கு பசி எடுத்துக்கிச்சா, எனக்கு சா எங்க அம்மாவுக்கு போடு பாருங்க, நீங்களே பாருங்க.
குடு. அம்மாக்கு மீன் வேணும். அம்மா அம்மாக்கு மீன் வேணும்.
அம்மாக்கு மீன் வேணும்.
ஆ போடுறேம்மா.
அம்மாக்கு சிவப்பா மட்டும் போதும்.
ஆ ஆ
சிவப்புக்கு மீன், சிவப்புக்கு மீன், சிவாக்கா மீன்.
இதோ போடுறேன் நைனா.
யா என்ன மீன் போட்டதா? என்ன மீன் போட்டதா?
ஏன்ப்பா ரெண்டு மீன் போட்ட? இன்னும் நிறையா போ.
இன்னொன்று போடணுமா? புடி கெட்டியா புடி.
நனக்கா மீன் பார்த்தமா?
நான் சாப்பிட்றேன்டா.
நனக்கம்மா நனக்கம்மா.
நானா
சிவானிம்மா
ம்.
நீயே உங்க அப்பா மாரி கேட்டா எப்படி நானா? ஒரு வாய் எடுத்து வச்சுட்டு அப்புறம் தான் நான்
நனக்கம்மா நனக்கம்மா.
சூப்பரா இருக்குது நானா. காத்து காத்து.
மல்லி, மீன் குழம்பு எப்படி இருக்கு?
என்ன நானா? சூப்பரா இருக்கு நானா.
எண்ணெய் ஊற்றலாமா?
சூப்பரா இருக்கா?
வா வா, அது வந்ததா?
என்ன செய்யலாம்?
நானா
என்னம்மா செய்யலாம்?
எது சீதா?
என்னது அது? ஆ எற எறா.
எறா.
இது
ஆ
அது மழலை பேச்சு, அது அப்படிதான் இருக்கும் அது.
மழையில போயிடுச்சு, அப்படிதான் இருக்கா?
எவ்வளோ அழகாக சொல்கிறா பாரு எறான்னு. நாங்களாம் சொல்லியிருப்போமோ சொல்லியிருக்க மாட்டோமோ தெரியாது. இது என்னதுமா?
அதான்.
எறா எறா.
ஆ யாடா கடுகு ககு.
கக்கு.
அங்க பாரு.
ஏய் சூப்பர் சூப்பர், அங்க பாரு.
அப்புறம் ஆ அங்க தாத்தா பாரு.
ஏய் பிளாஸ்ட் இங்க பாரு, தாத்தா பாரு. பண்ணு பிளாஸ்ட் சாங்கா செம கியூட்.
ஆ ஆ அப்புறம் பேண்ட்டு பேண்ட்டு எப்படி காலு எப்படி? ஆ
ஏய் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுமா. ஸ்ரீவாணி,
வதங்கிச்சுப்பா.
என்ன பத்தவா?
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுன்னா போட்டுக்கலாம்.
இது என்னம்மா?
இச்சி புத்த.
ஆ இஞ்சி போட்டுக்கலாம்.
இச்சி. இச்சி.
ஆ போடு.
இச்சி.
எத்து தரலாம் ஸ்ரீவாணி.
போதுமா?
லலியா, என்னடியா வடிவேல் மாதிரி பத்துனுக்குற?
ஆ குளிர்து. ஏ குளிர்துடி.
அம்மா இதுக்கு பச்சை மிளகா போடக்கூடாதாம்மா?
குளிர்துமா. ஆஹா போடக்கூடாது. குளிர்துமா.
சிரிக்குது.
பா தக்காளி போட்டுக்கிறேன்ப்பா.
போடுமா, தக்காளி போடுமா.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்ப்பா.
மாக்கா
மாங்காய் செடியா? வேற என்னென்ன செடி?
பூச்சிட்டி பூச்சிட்டி
ஆ? பூச்செடியா? யார் வாங்கி கொடுத்தது உனக்கு?
அப்பா வச்சுட்டு.
நானா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஆய் ஆய் தோ தாக்கா சிட்டி.
இங்க பார்த்து சொல்லுங்க. தேங்காய் செடியா? என்னம்மா?
மிளகாத்தூள் போடுறேன்ப்பா.
ஆ, மிளகாத்தூள். ஆ, நான் அவ்வளோ வராலாம். லலிதா, நம்ம ரெடியாக தேய்ச்சின்னு இருக்கிற.
ஆமாப்பா, யாரா போடுறேன்ப்பா.
ஓகே, போடுமா. பெருசு பெருசாக தான் இருக்குது யாரா.
நல்லா தாங்குது நைனா, பெருசு பெருசாக தாங்குது நைனா.
கைத்தொடி ஆ சரி ஆ சரி நல்லாச்சா?
இதை பாரு நைனா.
ம், பெருசு பெருசாக இருக்குது. கீழே காட்டு.
எறாவ நல்லா எடுத்துக்காட்டு.
எத்த யாரா எடுத்து காட்டு.
எனக்கு போதும், நான் சாப்பிட்டேன். வயிறு சரியில்லை.
ஆ,
கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான்ப்பா. எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். தோசைக்கு, இட்லிக்கு, என்னது ப்ரெட்டுக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே சாப்பிட்லாம்.
சப்பாத்திக்கு
இது சூப்பராக இருக்கும். மீன்
நெத்தப்பையா
திருப்புற என்னன்னா
போனே யூஸ் பண்றதில்ல நானு. போன் பார்த்தா இன்னும் அப்படியே மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
போடுமா, எடுத்து போடுமா. லலியா,
நான் லிங்க் அனுப்பு நினைச்சேன், மண்டே மனசு எதுவுமே பண்றது
ஸ்ரீவாணி, நான் மீன் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுப்பா.
சாப்பிடலாமா?
ஆ
அனுப்பிச்சு விட்டுறேன்.
ஐயா
ஆ
பா இங்க வா.
எவ்வளோயா?
தரேன் தரேன் தரேன்.
இதோ ஸ்ரீவாணி பாப்பாக்கு எறா வச்சு குத்துக்குறோம், சூடாக்குதான்.
ஆ
சாப்பிட்டு பாரு லலி.
ஐயோ நாக்கு பாரு.
என்ன குழந்தைய? ஆ இந்த நானா
ஆ சாப்பிடுண்ணா, சாப்பிட்டு கச்சி பாரு எப்படி இருக்கு. சூடா இருக்கா? சரி சாப்பிடு.
வறுத்த மீன் நல்லா இருக்குப்பா. அப்புறம் இந்த நெய் மத்தி சொல்ல தேவையில்ல. நெய் மத்தியில எல்லாருக்குமே பிடிச்சது எதுன்னா அந்த தலை தான்.
தலை தான் அது ரொம்ப பிடிக்கும்.
அம்மா நீ மத்தி வானாமா, நீ மத்தி வானாமா.
ம்
நெய் மத்தி வானாவா. சரி நீ யாரா சாப்பிட்ரு. கடி கடி கடி.
எல்லா மீன்லயும் அந்த தலை தான் புட்டு சாப்பிடணும்னு தோணும். இப்போ இறா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பஞ்சு மாரி இருக்குது இறா. ம். ஆ, கச்சி சாப்பிடு நானா. நானா கடி. ம் சூப்பராக இருக்குது. நானா எப்படி நானா இருக்குது?
ம்
அங்கே பார்க்கல,
சூப்பராகுதான்.
சூப்பராக இருக்குது.
அதா
நானா உனக்கு நானா
நான் சாப்பிட்றேன்ப்பா, நீ சாப்பிடுங்க.
மீனா உனக்கு வைக்கவா?
ஆ
அப்பா குத்தரலாம்.
யா அப்பா அப்பாக்கு இது
இது அப்பா கொடுக்கலாமா? இது அம்மா சாப்பிடுவா? நல்ல குழந்தை, அம்மாவை நல்லா ஊட்டி வளர்க்குறா.
அம்மா நாய் வா
நாய் வளர்க்கலாமான்னு கேக்குறா பாருங்க. அம்மா ஊட்டி வளர்க்கலான்னா நாய் வளர்க்கலாமா?
அம்மா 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 நாய் வாக்கா
அவ கட்டு தெரியல பாரு.
என்ன வளர்த்தா என்ன, நாயை வளர்த்தா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான் விடு. என்ன?
நாய் வாக்குமா?
ஆ
ஆ வளர்க்கலாம்.
ஆவா
வளர்க்கலாம் வளர்க்கலாம்.
ஆ வா போகலாம். ஆ போகலாம், சாப்பிட்டு வா போகலாம்.
அப்பா டேய் வா.
என்ன டைம் ஆயிடுச்சா? ஆ சரி நாண்ணா.
அப்பா மராத்தி குத்து மராத்தி குத்து ம்
ஆ மிளகாத்தூளா? ஆ சரி போட்டு மிளகாத்தூள் நல்லா தடவி கொடு. என்ன சாவ என்னது அது?
அதான்
எறா. ம்
இக்கு
உனக்கு அது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மத்தி மீனும் எறா தொக்கம். இந்த பாருங்க, இது வந்து எறா, இது வந்து மத்தி மீன்.
இத்து இக்கி தேய் வா வா
டைம் ஆயிடுச்சு, சாப்பிடணுமா? சரிடி தங்கம், நீ சொன்னால் எல்லாம் கரெக்டாக இருக்கும். நீ என்ன சொல்றேன்னா நீ கூட
நானா
அவ தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டாலாம்.
சாப்பிட்டியா? ஆமாவா? எங்கே ஏறி உக்காந்துக்கிறா பாருங்க. ஹாய். ம் எல்லாரும் எல்லாரும்
Bye.
Good night.
good night. Okay bye.
Okay, bye. Bye.
அவளே பாய் சொல்லிட்டா. நீங்களும் சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கங்க.
அப்பா தூங்கிட்டப்பா.
தூங்கிட்டியா? அம்மாங்க பாருமா, தூங்கிட்டாலாம். என்னடி தங்கம்
தூக்கு வருதுப்பா.
தூக்கம் வருது.
பீச்சாருப்பா. நான் பாத்துப்பா.
பேசாதப்பா, தூக்கம் வருது.
அது என்ன சவுண்டு?
கொரட்டை.
சரி.
ஐயோ கொரட்டை வலிக்குது.
அது என்னது நான் சவுண்டு கொரட்டை ஆயா ஏந்துனாவா?